நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் இருந்து உங்களோட நேமை வந்து நீக்கணுமா, அதை எப்படி நம்ம ஆன்லைனில் இருந்தே பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து அவங்களோட official website T N P D S dot com. So இதை நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்து இங்கே பயனு பயனுள்ள இணைப்புகள், அதில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் அட்டை தொடர்பான சேவைக்கு, ஓகேங்களா. ஒன்ஸ் நீங்கள் இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நீங்கள் கொடுத்த உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து இங்கே ரெஜிஸ்டர் பண்ணி கடவு சொல்ல அனுப்புன்னு கொடுங்க. உங்களுக்கு வந்து ஒரு செவன் டிஜிட்டில் வந்து ஒரு நம்பர் அனுப்புவாங்க. அந்த நம்பரை கொடுத்து பதிவு செய்ய அப்படின்னு கொடுத்தோன்னே நீங்கள் டைரெக்டாக வந்து லாகின் ஆகிடுவீங்க. ஸோ நீங்கள் லாகின் ஆகிட்டதுக்கப்புறம் வந்து உங்களோட நேமு, குடும்ப அட்டை எண், நியாய விலைக்கடை எல்லாமே வந்து இங்கே ஷோ ஆகும். நான் வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுக்கவும். ஸோ நீங்கள் வந்து உறுப்பினர் சேர்க்கையா இல்லை முகவரி மாற்றம், அட்டை ஒப்படைத்தல், குடும்ப அட்டை முடக்கம், குடும்ப தலைவர் உறுப்பினர் மாற்றம், குடும்ப உறுப்பினர் நீக்கம். ஸோ இங்கே காட்டியிருக்க என்ன எல்லா ஆப்ஷனையும் வந்து நீங்கள் இந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணணும். இதில் வந்து குடும்ப உறுப்பினர் நீக்கம் மட்டும் நான் சொல்கிறேன், மற்ற ஆப்ஷன்ஸும் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது, வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அது அதை பற்றி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ மட் இந்த வீடியோவில் வந்து நம்ம குடும்ப உறுப்பினர் நீக்கம் மட்டும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து காட்டும். இங்கே வந்து அப்ளிகன்ட் நேம், அதாவது குடும்ப தலைவரோட நேமு, அட்டை நேம், நியாய விலைக்கடை எல்லாமே இருக்கும். இதில் வந்து குடும்ப உறுப்பினர் நீக்கம் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே வந்து லிஸ்ட் அவுட் ஆவாங்க. இதில் யாரை வந்து நீங்கள் செல நீக்க போகிறீங்களோ அவங்கள செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷனை டிக் பண்ணிவிட்டு உறுதிப்படுத்துதல் நீக்கு அப்படின்னு கொடுத்தோன்னே உங்களோட ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? இதுதான் ப்ரொசீஜர். ஸோ இந்த மாதிரி தான் வந்து குடும்ப அட்டையிலேருந்து உங்களோட பேரை வந்து நீக்கிற மெத்தடு. ஸோ ஒன்ஸ் நீங்கள் உங்களோட குடும்ப அட்டையிலேருந்து உங்கள் பேரை நீக்கிட்டதுக்கப்புறம் எப்படி வந்து புதுசாக வந்து உங்களோட பேரை ஆட் பண்ணுறது அப்படின்றத வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்து உங்களோட நேமை வந்து புது ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து வேற ஒரு டெக்னாலஜி தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.